கவின்மிகு காவேரி கரையிலிருந்து காலை வணக்கங்க. காவேரிக்கு நடுவில் ஒரு சின்ன தீவு மாதிரி ஒரு இடத்துல அமைஞ்சிருக்கிற ஒரு கோயிலுக்கு தான் இன்றைக்கி வந்திருக்கோம். இதுக்கு பேர் வந்து நட்டாற்று ஈஸ்வரர் கோயில் அப்படின்ட்டு ஈரோடு மாவட்டத்தில் இருக்குங்க. அகத்தியர் இங்கு தவம் புரிஞ்சதா சொல்லப்படுகிறது. இந்த கோயில் வந்து முதலாம் ராஜேந்திர மன்னர் காலத்தில் கட்டினதுங்க. அது குறித்து ஒரு கல்வெட்டு கூட இங்கே வச்சிருக்காங்க. வடக்கே இருந்து வர்ற காவேரி இந்த இடத்துல வந்து ரெண்டாக பிரியுதுங்க. ரெண்டாக பிரிஞ்சு மறுபடியும் ஒன்று சேர்ந்து தெற்கு நோக்கி போகுது. இந்த கோயிலுக்கு வரக்கூடிய பாலம் இங்கே அமைஞ்சிருக்கு. ஆற்றுக்கு நடுவே அமைஞ்சங்காட்டி இதை வந்து நட்டாற்று ஈஸ்வரர் கோயில் அப்படிங்கிறாங்க. இங்கே ஈஸ்வரர் வந்து நட்டாற்று ஈஸ்வரராக எழுந்தருளி இருக்கிறார். இந்த படித்துறையிலிருந்து பரிசல் பயணம் அவைலபிளுங்க. அவங்க வந்து இந்த கோயிலை சுற்றி கூட்டிகிட்டு போவாங்க. பட் அவங்க லைஃப் ஜாக்கெட்லாம் ப்ரொவைட் பண்ண மாட்டாங்க. ஸோ நீங்கள் தான் கொண்டு வரணும்.
இந்த கோயிலுக்கு வரக்கூடிய பாலங்க. இந்த தரைப்பாலத்து மூலமாக தான் இந்த கோயிலுக்குள்ளே வர முடியும். ஆற்றுல சுழல் நிறையா இருக்கும் அப்படின்ட்டு லோக்கல் மக்கள் சொன்னாங்க. நல்லா வந்து நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க கோயிலை. எந்த ஒரு குப்பையும் எதுவுமே கிடையாது. இயற்கை எழில் சூழ்ந்த இந்த கோயிலுக்கு நீங்கள் கட்டாயம் ஒரு தடவை வந்து பாருங்கள். ரொம்ப அமைதியான ஒரு அழகான சூழல் அமைஞ்சிருக்கிற நட்டாற்றீஸ்வரர் கோயில், ஈரோடு மாவட்டம்.
என்னோட சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.